அநீதி கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். இதான் அடிமையின் பிறப்பு. அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. இது விடுதலைக்கு எல்லா முன்னோர்களும் வைத்த முழக்கம். அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இது நமது முன்னோர்கள் அல்ல, உலகத்தின் எல்லா புரட்சியாளனும் முன்வைத்த முழக்கம். அதனால் தான் உயிரினும் மேலானது எமது உரிமை என்ற முடிவிற்கு உலகில் எல்லா புரட்சியாளனும் வந்தார். உயிரை இழக்கலாம், அது தனிப்பட்ட ஒருவனுக்கான இழப்பு. ஆனால் உரிமை இழப்பது என்பது அது ஒட்டுமொத்த தேசிய இனத்திற்கான இழப்பு. seeman மரணிப்பது என்பது அவனுடைய குடும்பத்திற்கு அவனுடைய தனிப்பட்ட இழப்பு. ஆனால் என் உரிமை இழப்பது என்பது நான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கான இழப்பாக மாறிவிடுகிறது. அதனால் தான் உயிரினும் மேலானது எமது உரிமை, எமது விடுதலை, எம் மக்களின் பாதுகாப்பான வாழ்வு என்ற முழக்கத்தை முன்வைத்து உலகில் நாம் மட்டுமல்ல எல்லா மொழிவழி தேசிய இனங்களும் அந்த அடிப்படை கோட்பாட்டின் வழியே தான் போராடினார்கள்.